வணக்கம் நேயர்களே. அட்சய திருதியை மே மாதம் 10ஆம் தேதி வருகிறது. இந்த தினத்தன்று தங்க நகைகளை வாங்கி குவிக்க வேண்டும் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். தங்கம் அந்த அன்று வாங்குவது சிறப்பானது, அது எதற்கு ஒப்பானது என்றெல்லாம் பலர் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். அது சம்பந்தமான செய்தியோடு நாங்கள் எந்த நேரத்தில் தங்கம் வாங்குவதில் சிறப்பு என்ற விடயத்தையும், கட்டாயம் தங்கம் வாங்கத்தான் வேண்டுமா அட்சய திதி அன்று, அந்த விடயத்தையும் நாங்கள் பார்ப்போம். அட்சய திருதியை என்பது தங்கம் வாங்குகின்ற நாள் என்பது ஒரு நம்பிக்கையை மட்டுமின்றி அது உண்மை கிடையாது. இது பெரும்பாலானவர்களுடைய கருத்து. ஏனென்றால் எங்கள் வீட்டில் மகாலட்சுமியினுடைய வாசம் இருக்க வேண்டும், மகாலட்சுமி வர வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் விரும்புகிறோம். ஏனென்றால் அப்பொழுதுதான் வறுமை நீங்கி நாங்கள் செல்வச் செழிப்பாக குடும்பத்தில் வாழலாம். இதற்காக நாங்கள் அக்ஷய திருதியை அன்று தங்கம் வாங்கித்தான் மகாலட்சுமி அழைக்க வேண்டும் என்று அல்ல. உப்பிட்டவரை உள்ளளவு நினை என்கின்றார்கள் எங்களுடைய முன்னோர்கள். பழமொழி இருக்கிறது. எனவே உப்பு என்பது மிக முக்கியமானது. உப்பு இல்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கையில் அட்சய திருதியை அன்று எங்கள் வீட்டில் கட்டாயமாக உப்பு இருக்க வேண்டும். சமையலறையில் உப்பு என்பது மிக முக்கியமாக இருக்க வேண்டும். அதை நாங்கள் படத்தட்டில் வைத்து வழிபட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த உப்பை வாங்கி நாங்கள் வைத்திருந்தாலே எங்கள் வீட்டில் உள்ள சகல எதிர்மறை வினைகளும் நீங்கி சர்வ சக்திகளும் ஒன்று கூடி ஐஸ்வர்யம் பெருகும் என்கின்றார்கள் எங்களுடைய முன்னோர்கள். முன்னெல்லாம் பாருங்கள், எங்களுடைய முன்னோர்கள் தங்கமெல்லாம் வாங்கி குவிக்கவில்லை. வசதி இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் எங்களில் வாழ்கிறோம், இப்பொழுதும் வாழ்கின்றார்கள். அவர்கள் அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்காவிட்டால் அவர்களுடைய வீட்டில் லட்சுமி வாசம் கொள்ள மாட்டாளா என்ற கேள்வி எழுகிறது. வசதி படைத்தவர்களை வாழ வைப்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற சில சம்பிரதாய சடங்குகள் மூட நம்பிக்கைகளா அல்லது உண்மைகளா என்பதை தாண்டி எங்களால் எது முடியுமோ அதை செய்வதுதான் எங்களுக்கு ஐஸ்வர்யமாக இருக்கும். யாரிடம் கடன் வாங்கியோ இருக்கின்ற சொத்துக்களை விற்றோ நாங்கள் அட்சய திருதியை அன்று நகை வாங்கினால்தான் மகாலட்சுமி எங்கள் வீட்டில் குடிபுகுவாள் என்பது ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? நீங்கள் தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் இந்த அட்சய திருதியை அன்று நல்ல காரியங்கள் செய்வதற்கான நேரங்கள் கணிக்கப்பட்டிருக்கிறது. 10ஆம் தேதி அதிகாலை 4:17 அடுத்த நாள் காலை 2:50 மணி வரையில் சுப முகூர்த்தமாக சொல்லப்படுகின்றது. அதே போல 10ஆம் தேதி மாலை 5:21 7:03 மணி வரையிலான காலம் சுப முகூர்த்தம் பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்திற்குள் நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சமையல் சாமான்கள், பாத்திரங்கள், உபகரணங்களாக இருக்கலாம், சமையலுக்கு பயன்படுத்தப்படுகின்ற உப்பு, தூள், மஞ்சள், மிளகு போன்ற பொருட்களை வாங்குதல், உங்கள் வீட்டில் காலங்காலமாக உணவு பற்றாக்குறை இல்லாமல் இருக்க இவைதான் மிக முக்கியமானது. தங்கத்தை வாங்கினால் தங்கம் எங்கும் போகின்ற பொழுதுதான் நாங்கள் அணிந்து செல்ல முடியும். ஆனால் சமையலுக்கு தேவையான பொருட்கள், உங்களுக்கு தேவையான உடுத்துணைகளை நீங்கள் வாங்கினீர்கள் என்று சொன்னால் அவைதான் எங்களோடு என்றுமே கூட இருப்பவை. அடிப்படை தேவைகள் உணவு, உடை, உறையுள், அதை தாண்டித்தான் மற்றவை எல்லாம். எனவே இந்த மூன்று தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கான முயற்சிகளையாவது நாங்கள் எடுப்போமாக இருந்தால் அதில் சிறிது சிறிது உப்பு என்பது கடுகு, மஞ்சள், விபூதி, சந்தனம், மாவிலை தோரணங்கள், எங்களால் முடிந்தவற்றை நாங்கள் அழகுபடுத்தி வீட்டில் லட்சுமியை வரவழைக்கலாம். இதுதான் உண்மை. சாணம் தெளித்து, கோலம் போட்டு, மஞ்சள் தெளித்து, இவ்வாறெல்லாம் செய்தல் கூட மங்களகரமாக மகிழ்ச்சியாக மகாலட்சுமியை அழைப்பதற்கு ஒப்பானது. இதை முன்னோர் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே வசதியானவர்களுக்கு மட்டும்தான் அட்சய திருதியை லட்சுமியை அழைத்துக் கொண்டு வரும் என்பது அல்ல. எல்லோருக்கும் மக்கள், எல்லா மக்களும் பொதுவானவர்கள் தான். ஒரு பாடல் கண்ணதாசன் அழகாக குறிப்பிட்டிருப்பார் இல்லையா? இல்லை என்போன் இருக்கையிலே இருப்பவர்கள் என்ன செய்தார்? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான்? இல்லை, ஊருக்கெல்லாம் கொடுத்தான். அருமையான பாடல் அந்த பாடல். அந்த பாடலில் எல்லா மக்களும் சமம், இறைவன் எல்லாருக்கும் ஒன்றைத்தான் கொடுத்திருக்கிறான், இதில் என்ன பாகுபாடு இருக்கிறது என்பதான கேள்விகள் அந்த பாடலில் எழுதப்பட்டிருக்கும். எனவே அட்சய திருதியை என்பது ஒரு மங்களகரமான மகிழ்ச்சியான நாள். அதற்காக தங்கம் தான் வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும், தங்கம் வாங்கினால் தான் எங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. சந்திப்போம் உறவுகளை, தொடர்ந்து இணைந்திருங்கள் டியூப் தமிழோடு. நன்றி, வணக்கம்.